கனடாவில் தெற்காசிய வர்த்தகர்கள் இலக்கு வைக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வர்த்தக நிறுவனங்களின் உரிமையாளர்கள் அச்சுறுத்தப்படுகின்றனர் எனவும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான தொலைபேசி அழைப்புகள் ஏற்படுத்தப்படுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். அநேக சந்தர்ப்பங்களில் தெற்காசிய பூர்வீகத்தை கொண்ட வர்த்தகர்கள் மிரட்டப்பட்டு கப்பம் கோரல்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பணம் வழங்குமாறு கோரிய பல்வேறு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. சுமார் பல நூறாயிரம் டாலர்கள் இவ்வாறு கப்பம் கோரப்படுவதாக தெற்காசிய வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ட்ரக் வண்டி போக்குவரத்தில் ஈடுபடும் நிறுவன உரிமையாளர்கள் மீது இவ்வாறு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தங்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தெற்காசிய வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.